மாணவர்கள் அருகில் ஒரு கல்லூரி மாணவியும் ஆண் நண்பரும் போதை ஆசாமிகள் மூன்று பேர் அந்த காரில் இருந்த ஆண் நம்பரை தாக்கிவிட்டு கல்லூரி மாணவியை மூன்று பேரும் தூக்கிக் கொண்டு புதற்கு சென்று கொடுமை செய்திருக்கின்றார்கள் இது ஒரு கொடுமையான செயல் இது மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கின்ற பகுதி விமான நிலையத்துக்கு அருகில் இருக்கின்ற பகுதியிலேயே இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றது மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கின்றது இந்த நிகழ்வில் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல சிறுமைகளுக்கு பாதுகாப்பு இல்ல பாலியல் கொடுமை சர்வசாதாரம் நடக்கின்றது குற்ற செயல் ஈடுபட்டவர்கள் கொஞ்சம் கூட அச்சமில்லாமல் காவல்துறையிடம் பயமில்லாமல் இப்படிப்பட்ட தொடர் நிகழ்வுகள் தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அரசாங்கம் இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி மக்களிடத்தில் எழுதியிருக்கிறது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கிட்டு விட்டது என்பது இந்த நிகழ்வு மூலமாக தெரிய வருகிறது அதோடு நேற்றைய தினம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் ஒரு மாணவனும் மாணவியும் காதலித்து அவள் அந்த பகுதியிலே இருந்து கொண்டிருந்த பொழுது காவலர்கள் அவளை விசாரித்து அந்த மாணவனை வைத்துவிட்டு அந்த மாணவியை வானிலை முடிவை செய்திருக்கிறார்கள் இன்றைக்கு காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் அதற்கு மாறாக இப்படிப்பட்ட பாலியல் நின்கொடுமையை ஈடுபடுவது மிக மிக கொடூரமான செயல் இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது தெல்ல தெளிவாக தெரிகின்றது இதேபோல் திருவண்ணாமலையிலும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் காவல்துறை காவலர்களால் ஏற்பட்ட சம்பவம் மறைவதற்கு முன்பாகவே இப்படிப்பட்ட சம்பவம் விழுப்புரத்தில் ஏற்பட்டுள்ளது தமிழகத்தில் காவல்துறை ஒன்று இருக்கின்றதா இருந்தாலும் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்றதா என்ற நிலைதான் இன்றைய தினம் இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது தூத்துக்குடியிலே சமூகத்துறை அமைச்சர் ஒரு நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று பேசுகின்ற பொழுது ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறுமைகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக திமுக அமைச்சர் சமூகத்துறை அமைச்சரே தெரிவித்திருக்கிறார்கள் அதற்கு நூத்தி நாலு கோடி ரூபாய் நிவாரணம் கொடுத்ததாக ஒரு மோசமான செயல் தடுத்து அறிவித்துள்ளார் ராணியற்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம் என்பது இருந்து தெரிகிறது சிறுமைகள் பாலியல் ஆளாக்கப்பட்டது என்று சொன்னால் இந்த அரசாங்கம் எப்படி என்பது நாம் நம்ம பார்க்க வேண்டும் ஒரு திறமையற்ற முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற அவர்களிடத்தில் காவல்துறை இருந்தும் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காத இன்றைக்கு இப்படிப்பட்ட நிகழ்வுகள் தொடர்ந்து சிறுமைகளுக்கும் அநீதி இழக்கப்படுகின்றது பாலியல் நடந்து கொண்டிருக்கின்றன இந்த அரசு இருக்கின்ற பாதுகாப்பு இல்ல சிறுமைகளுக்கும் பாதுகாப்பு இல்ல கடந்த ஐம்பது மாதம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சுமார் ஆறாயிரத்தி நானூறு கொலைகள் நடந்திருக்கின்றன மிக மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சம்பவம் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு உழைந்து விட்டது என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம் இன்னைக்கு குற்றச்செயல் ஈடுபடுகின்றவர்கள் காவல்துறையில் இருக்கின்ற பயம் என்ற உணர்வே இல்லாமல் போய்விட்டது அதுக்கு காரணம் தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து இந்த போதை ஆசாமிகளால் தான் கொலை கொள்ளை திருட்டு வலிப்பறிவு பாலியல் கொடுமை தினந்தோறும் தமிழகத்தில் நடந்த வண்ணம் இருக்கிறது அது தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் இந்த செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன அதே போல இப்படிப்பட்ட சூழ்நிலை கூட தமிழகத்தில் முறையாக டிஜிபி நிரந்தர டிஜிபி நியமனம் செய்யப்படவில்லை நான் பலமுறை சட்டமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றேன் தொலைக்காட்சியின் வாயிலாக தெரிவித்திருக்கின்றேன் ஊடகத்தின் வாயிலாகவும் பத்திரிகை தெரிவித்திருக்கின்றேன் அறிக்கையின் வாயிலாக ஒருவர் டிஜிபியாக வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் இதுவரை நிரந்தர டிஜிபி நியமிக்கப்படுவது ஒரு டிஜிபி ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாதத்துக்கு முன்பாகவே அவர்கள் தகுதியான டிஜிபி பட்டியலை மத்திய பணியாளர் தேர்வாணையத்திற்கு அனுப்பப்பட்டு யூ பி எஸ் சி அனுப்பப்பட்டு அது பரிசீலிக்கப்பட்டு மூன்று பேர் மாநில அரசுக்கு அனுப்பப்பட்டு அந்த மூன்று பேர் ஒருவரை இதுதான் முறை அந்த முறையெல்லாம் அரசாங்கம் கடைபிடிக்கல உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் உச்ச நீதிமன்றம் தமிழகத்தில் நிரந்தர டிஜிபி நியமிக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கிய பணியை தொடரவில்லை இப்பொழுது மத்தியில் இருக்கிற மத்திய பணியாளர் தேர்வாணையம் மூன்று பேரை இன்றைக்கு தேர்ந்தெடுக்க அனுப்பியும் கூட இன்னும் டிஜிபி நியமிக்கல இப்போ ஒரு தனிநபர் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார் அந்த வழக்கின் அடிப்படையில் உச்ச நீதிமன்றம் மூன்று வாரத்தில் தமிழ்நாடு அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறது ஏன் இவ்வளவு தொடர்பு அரசாங்கம் ஏன் டிஜிபி நியமித்துல இவ்வளவு பாரபட்சம் காட்டுறாங்க இப்படி நிரந்தர டிஜிபி நியமிக்க முறையாக சற்கொழுது பராமரிக்கப்பட முடியாத சூழ்நிலை தமிழகத்தில் ஏற்பட்டுள்ளது இன்னொன்னு வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொண்டு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு எஸ்ஐஆர் அறிவிச்சிருக்கு சுமார் இருபத்தி ஒரு ஆண்டு காலம் இந்த பணியை மூற்றல இதற்கு முன்பு எட்டு முறை இந்த சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல் பணி நடந்திருக்குது இன்றைக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள் இறந்தவர்கள் இடம்பெற்றிருக்காங்க தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலையும் அவர்கள் அந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றே இருக்கிறாங்க அதே போல நகரத்தில் குடியிருக்கின்றவர்கள் வீடு மாறி போயிடுறாங்க அல்லது வெளிமாநிலத்துக்கு போயிடுறாங்க வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க அவருடைய பெயரும் தொடர்ந்து பல ஆண்டுகளாக வாக்காளர் பணி இடம்பெற்றே இருக்குது இப்படி முறைகேடாக இருக்கின்ற இந்த வாக்காளர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டு தகுதியான வாக்காளர்களை வாக்காளர் பற்றி இடம்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எஸ்ஐஆர் பணி முக்கியம் எஸ்ஐஆர் முக்கியம் அதற்காக தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது அதை எதுக்குறாங்க திராவிட முன்னேற்ற எஸ்ஐஆர் என்றாலே அலர்றாங்க என்னன்னே தெரியல சார் என்றால் அலர்றாங்க இப்ப எஸ்ஐஆர் என்ற கேட்டாலும் வதர்றாங்க கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் அலறாங்க என்னன்னு தெரியல என்ன தவறு இருக்குது காலம் போதாதுங்கிறாங்க ஒரு மாத காலம் கொடுத்திருக்கிறாங்க ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பி அரசு அலுவலர்களை நியமிக்கிறாங்க அவள் வீடு வீடாக கொண்டு போய் அந்த படிவத்தை கொடுத்து பிறகு படிவம் பூர்த்தி செய்யப்பட்டு அதை திரும்ப பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாக்கப்படுகிறாங்க இதில் எந்தவித ஒரு காரணத்தையும் ஏற்படுத்த வாய்ப்பே இல்லை ஏன்னா ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருது தேர்தல் பொழுது அந்த வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு அடையாள சிரிப்பு கொடுக்குறாங்க அஞ்சு நாள் கொடுத்துறாங்க ஒரு பாகத்தில் அனைத்து வாக்காளர்களுக்கும் ஐந்தே நாட்களில் அந்த பூசெல் கொடுக்கப்பட்டு அவர் போய் வாக்களிக்கிறாங்க ஒரு மாதம் ஒரு பாகத்துக்கு சுமார் ஆயிரத்தி வாக்குகள் என்று வைத்துக் கொண்டார் கூட சுமார் தான் இருக்கும் அதுக்கு மேல இருப்பதற்கு வாய்ப்பே அப்படி ஒரு வீடு நாளைக்கு ஐம்பது எடுத்துட்டா எட்டு நாள்ல இந்த படிவத்தை அனைத்து வீடுகளும் கொடுத்துடலாம் அப்படி வீட்டில் இல்லாத போது மீண்டும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து மீண்டும் அந்த சம்பந்தப்பட்ட அவர்கள் எந்தெந்த வீட்டில் கொடுக்கலையோ அந்த வீட்டுல கொடுக்கலாம் அதை வாங்கறதுக்கு போதுமான கால அவகாசம் இருக்குது ஆனால் திமுகவும் அதே மாதிரி கூட்டணி திமுக கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகளும் எதிர்க்கின்ற நோக்கம் இதுல இறந்தவர் பட்டியல இறந்தவர்கள் அந்த வாக்காளர் நீக்கக்கூடாது அதே போல அந்த பாகத்தில் குடி பல ஆண்டுகளாக எல்லா இருந்து வேற இடத்துக்கு போயிருந்தாலும் அவர்களும் இடம்பெற்று இருந்தா திருட்டு ஓட்டு போடுறது தேர்தல் நாள் போது இறந்தவர்கள் உயிர் பெற்று ஓட்டு போட வந்தாங்க அது திமுக கை வந்த கடை தான் இவ்வளவு பயம் இதுல என்ன தவறு இருக்கிறது வாய்ப்பே கிடையாது எல்லாத்துக்கும் பிஎல் லெட்டு போட்டு ஒவ்வொரு கட்சிக்கும் பிஎல் லெட்டு போட்டு அவர்கள் பிஎல்ஓ போய் வீடு வீடாக அந்த பணி வைத்தப்படுகின்ற பொழுது அவர்களோட சென்று அவர்கள் சரியாக அந்த பணியை மேற்கொள்ள என்று அவர்கள் கண்காணிக்கலாம் அதுக்கு தேர்தல் ஆணையம் முழு வாய்ப்பு கொடுத்திருக்கு அப்படி இருக்கின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான செய்தியை மக்களிடத்திலே பதிவு வைக்க வேண்டியதற்காக இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க ஏன் இறந்தவர்கள் நீக்க என்ன தவறு பல ஆண்டுகளாக குடியில்லாமல் ஒரு வீட்டில் புதுசாக குடி வந்திருக்கிறாரு ஆனால் ஏற்கனவே குடியிருந்தவர் தான் அந்த வாக்காளர்கள் தொடர்ந்து இடப்பட்டு இருக்கிறாரு ஆனால் இப்படி இருக்கின்ற பொழுது தேர்தல் நேரத்தில் இந்த எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் கள்ள ஓட்டு போட்டு ஒரு முறை இருக்குது இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு சென்னை மாநகராட்சி தேர்தல் நடந்தது அப்போது திருட்டு ஓட்டு போட முயன்ற திராவிட முன்னேற்ற கழக சேர்ந்த ஒருத்தரை கையும் களமாக பிடிச்சு என்னுடைய அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய ஜெயக்குமார் அவர்கள் ஒப்படைச்ச காவல்துறை அவர் மீது வழக்கப்பட்டார் நாள் சிறையில் இருந்தார் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறக்கூடாது தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு இதெல்லாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு மக்களிடத்தில் ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தி அவர் வாக்குகள் போகும் என்று ஒரு தவறான செய்தியை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க அவர்களுக்கு புயல் விட்டு கூட்டணி கட்சிக்காரும் புயல் ஓட்டு இருக்கிறாங்க பல கட்சி ஒன்றாக நினைந்தா நீங்க சொல்றீங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு பூத்துக்கும் ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு புயல் எட்டு கட்சி ஒரு அஞ்சாயிரம் கட்சி கூட்டணி அஞ்சாறு பேர் புயல் எட்டு ஐந்தாறு பேரும் போங்க அந்த தவறு அந்த தவறு சுட்டிக்காட்டுங்க அவர்கள் அதை சரி செய்வாங்க இதுல எந்தவித தவறு செய்வதற்கு வாய்ப்பே கிடையாது ஆனா வேண்டும் என்ற திட்டமிட்டு மக்களை குழப்பி ஒரு தவறான செய்தியை மக்களிடத்தில் பரப்பி வராங்க இதை ஏற்றுக்கொள்ள முடியாது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தகுதியான வாக்காள் பட்டியல் வாக்காள் பட்டியல் இடம்பெற வேண்டும் தகுதியானவர்கள் தேர்தல் நேரத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் நிலைப்பாடு அந்த காரணத்திற்காக தான் இந்த இசையரை நாங்கள் ஆதரிக்கிறோம் ஏன்னா இருபத்தி ஒரு ஆண்டுக்கு பிறகுதான் வருது இன்னைக்கு உதாரணமாக ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் நடந்தது அப்பொழுது அங்க ஒரு குடிசை மாட்டு வாரியத்தில் சுமார் ஆயிரத்தி அறுநூறு வாக்குகள் குடிசை மாட்டு வாரியத்துடைய இடிச்சு ஒரு வருஷம் அந்த வாக்காளர் வாக்காளர் பெயர் இடம்பெற்றது மாவட்ட ஆட்சியர் போய் படிவத்தின் மூலமாக இதை கொடுத்து இங்கே குடிசை மாட்டு வாரியத்தில் வீடுலாம் இடிக்கப்பட்டு விட்டது அந்த வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வச்சா எந்தவித நடவடிக்கை எடுக்கல இன்னும் வரைக்கும் இருக்கு இன்று வரை குடிசை மாட்டு வாரியத்தில் ஈரோட்டில் கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் குடிசை மாட்டு வாரியம் அந்த வீட்டை முழுமையாக இடிக்கப்பட்டு விட்டது அந்த பகுதியில் வசிக்கின்றவருடைய பெயர் இன்னும் வாக்காப்படி இருந்தது ஆக இப்படிப்பட்ட நிலையெல்லாம் மாற வேண்டும் இப்படிப்பட்ட வாக்காளர்கள் எல்லாம் வாக்காள்பட்டிலிருந்து விடுவிக்க வேண்டும் முறையாக அவர்கள் எங்கே போய் தங்கியிருக்கிறார்களோ எங்கே போய் இருக்கின்றார்களோ அதை கண்டுபிடித்து அவர்களை வாக்காள்பட்டில் இடம்பெற வேண்டும் இதுதான் என்னுடைய நிலைப்பார் ஆமாம் ஏன்னா இதில் இதில் தவறான தகவலை திமுக பதி வச்சால் அதை சரி செய்யணுமில்ல மக்களுக்கு ஏற்பட்டங்கிட்ட பிரச்சனையை நாங்கள்

அந்த தலைமையில கொடுக்க மாட்டாங்க சம்மந்தப்பட்ட அதிகாரி கொடுக்க மாட்டாங்க வாக்காள் பட்டி நண்பராக போய் இது தவறு எல்லா கட்சிக்கும் பொதுவானதா நான் பேசுறேன் எங்க கட்சிக்கு கூட ஆதரவா பேசல உண்மையான வாக்காள் பட்டியலுக்கு தயார் பண்ணேன் அதே பி ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பிஎல்ஓ நியமிக்கிட்டு இருக்காங்க அவர்கள்தான் அந்த வாக்காளரை சந்தித்து அந்த தேர்வானை கொடுக்கப்பட்ட அந்த படிவத்தை இந்த வாக்காளர் கொடுக்கணும் அது பூர்த்தி செய்ய ஒரு அந்த வாக்காளர் பற்றி அவர் தான் பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரி ஒப்படைக்க அதாவது அவர் எப்பொழுதுமே வருட வருடம் குறிப்பிட்ட காலத்துல சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி விடுவிக்கிறதுல இந்த ஆண்டு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அறிவிச்சாரு இனி ஜிஎஸ்டி வந்து இந்த சட்டமன்ற மேம்பாட்டு நிதி இருக்கு ஜிஎஸ்டி பிடிச்சிருப்பாங்க பதினெட்டு பர்சன்ட் பிடிப்பாங்க அதை வந்து இனி அரசாங்கமே வளர்ந்து சொன்னாங்க இதுவரைக்கும் இந்த ஜிஎஸ்டி விடுவிக்கல நான் தான் ரெண்டு இந்திய டூட்டல் கொடுத்துருக்கேன் உடனடியாக இந்த அரசு அறிவித்தவாறு இந்த சட்டமன்ற தொழில் மேம்பாட்டு நிதிக்கு ஜிஎஸ்டி விடுவிக்க வேண்டும் என்று இல்லை ஒரு நாளாவது கோவையில் ஒரு நாளாவது நீங்க பாத்துருக்கீங்களா இது வரைக்கும் யாராவது இங்கிருந்து பிரிஞ்சு பல பேர் அதாவது இங்கிருந்து நீக்கப்பட்டவர் போயிருக்காங்க

நல்லா புரியுதுங்களா ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி மக்களுடைய பிரச்சனை என்ன இருக்குன்னு தான் பாக்கணும் அதை தான் நாங்க பாத்துட்டு அண்ணா திமுக அதான் பாத்தீங்க இப்போ கூட என்ன திராவிட முன்னேற்ற கழக தலைவர் சரி உதயநிதி சாலையும் சொல்றாங்க எங்க ஆட்சி மீது எல்லாம் கூட சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க பாக்கலாம் இது வரைக்கும் பல பேட்டியில கொடுத்துருக்காங்க அண்ணா திமுக ஆட்சியில என்ன குறைன்னு சொல்றாங்களா சொல்லவே முடியாது பாரத ஜனதாவோட எடப்பாடி பழனிசாமி கூட்ட வைத்து விட்டா பாரதிய ஜனதாவோட அண்ணா திமுக அடிமை ஆகிவிட்டது பாரத ஜன அலுவலகம் டெல்லியில இப்படித்தான் சொல்ல முடியும் தெளிவா என்னுடைய கூட்டணியில முடிவு எடுத்து அறிவிக்கப்பட்டு விட்டது அண்ணா திமுகவும் பாரத ஜனதாவும் கூட்டணி பேச்சுவார்த்தை முடித்த பிறகு

தவறான செய்தி வெளியிட்டு இருக்கிறீங்க சரியல்ல அதிமுக தான் ஆட்சி அமைத்தாங்க அப்படி யார் ஸ்டாலின் போய் பாரதிய ஜனதாவை குறை சொல்லிட்டு இருக்காங்க இங்க ஆட்சி அமைக்கிறது எங்க கூட்டணி அதிமுக முதலமைச்சர் வேட்பாளர் அதிமுக கட்சி சார் அப்படிங்கிற எங்களை பத்தி விமர்சனம் செய்ய முடியாது இருந்தா தானே செய்யறதுக்கு அவ்வளவு அவ்வளவு இந்த ஐந்து நாலரை ஆண்டு காலத்துல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மக்களுடைய பிரச்சனை தீர்க்கல மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க விவசாயிகள் ஆகட்டும் வியாபாரிகளாகட்டும் தொழிலாளர்களாகட்டும் அரசு ஊழியர்களாகட்டும் யாருக்காவது நன்மை செஞ்சிருக்கீங்களா ஒண்ணுமே கிடையாது அத்தனை மக்களுமே இந்த ஆட்சி அப்புறப்படுத்த வேண்டும் அகற்ற வேண்டும் மக்களோட ஆட்சி தமிழகத்தில் நடந்து பிடிக்கிறது அகற்ற வேண்டும் என்ற கொந்தளி போல தான் பாத்துட்டு இருக்காங்க அதிமுக ஆட்சி கொண்டு வரப்பட்ட திட்டம் நிறைவேற்றப்பட்ட திட்டத்தை விற்பன் கட்டி திறந்து வைக்கிறேன் மேம்பாளர் யாருடைய ஆட்சி பண்ணணும் எல்லாம் உங்களுக்கு அத்தனை பேர் இருக்கிற நண்பர் அத்தனை கூட நண்பர் பத்திரிகை நண்பர் இருக்கீங்க நான் அடிக்கல் ஆட்டும் எல்லாமே வந்தீங்க எல்லாம் படம் பிடிச்சு காட்டினீங்க ஒரு ஐம்பத்தஞ்சு சத பணி முறை முடிவுட்டு விட்டு ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கின்ற முதற்கட்ட முதல் இருக்குது அது நிலை எடுக்கணும் அந்த சாலை அமைக்கின்ற இடத்துல அங்க இருக்கிற கேபிள் வகைகள் மாற்றி வைக்கணும் குடியிருப்பு வகைகள் மாற்றி வைக்கணும் அங்க இருக்கிற மின்கம்பங்கள் மாற்றி வைக்கணும் முதல் கட்ட பணியே கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிடுச்சு சில பேர் நீதிமன்றத்துக்கு இன்னும் பலாண்டாயிரு அப்படி இருந்தும் கூட வேகமாக துரிதமாக இரண்டு ஆண்டுல அந்த பணியை எடுத்துட்டு மூன்று ஆண்டு அந்த பணி நடந்துட்டு இருந்தது ஆட்சிகள் வந்து கிடப்பிலே கொடுத்தாங்க ரெண்டு வருஷம் பணியை செய்யக்கூடிய அத்தனை கூட நம்மளுக்கு இங்க இருக்கிற உங்களுக்கு எல்லாம் தெரியும் இப்போ வேக வேகமா செஞ்சு இவர்கள் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டாங்க எவ்வளவு பச்சை பொய் இங்க கோவை மாநகரத்துல

வெள்ள பேப்பரை காட்டுறாங்க இதுதான் அவருடைய பதில் வெள்ளைய ஒரு பிரதான எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி உங்களை போல் இருக்கின்ற மக்களுடைய சந்தேகங்கள் இளைஞர்களுடைய சந்தேகங்களை போக்குவதற்கு இன்றைக்கு தமிழகத்தில் நீங்க தொழில் முதலீட்டு மாநாட்டு நடத்திருக்கிறீங்க எவ்வளவு முதலீடு ஈர்க்கப்பட்டது எவ்வளவு தொழில் வந்திருக்குது எவ்வளவு நிதி வந்திருக்குது எவ்வளவு பேர் வேலை பிடிச்சு கேட்டா வெள்ள பேப்பர் கேட்டார் என்ன பேர் சொல்ல முடியும் அரசாங்கத்திட்டதான் எல்லா புள்ளி வருது எங்ககிட்ட கிடையாது அது மட்டும் இல்ல இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் ஜென்மன் நாட்டுக்கு போகும்போது

ஏன்னா வெள்ளப்பேப்பரை காட்டினார்கள் அதுதான் உண்மை எதுவுமே இல்லை என்பது அவர்களே அது மட்டும் இல்ல இன்றைய தினம் எல்லா துறைகளும் ஊழல் நடந்து உள்ளாட்சி துறையில இந்த அது பணியாளர் நியமிக்கின்ற பொழுது சுமார் எண்ணூத்தி ஐம்பத்தெட்டு கோடி ஊழல் நடைபெற்றதாக பத்திரிக்கை விளக்கு கிடைக்கவே இல்லை அதனால மதுரை மாநகராட்சியில சுமார் இருநூறு கோடி வருவாயில ஊழல் நடந்திருக்கு திமுக அரசாங்கம் தான் கண்டுபிடிச்சிருக்குது கண்டுபிடிச்சிருக்கு எவ்வளவு ஊழல் நடைபெற்ற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் நடந்திருக்கு அது மட்டும் இல்ல இப்போ ஜல்லி குவாரி நடத்திட்டு ஜல்லி குவாரி நடத்திட்டு இருக்காங்க அதுல அண்மையில் வந்த செய்தி எங்களுக்கு கிடைத்த தகவல் ஒவ்வொரு குவாரிக்கு பத்து லட்சம் ரூபாய் அந்த கோரி குவாரி உரிமையாளர் கொடுக்க திமுக மேல எடுத்து கொடுக்கணும் ஒவ்வொரு ஏக்கருக்கும் குவாரியில் இருக்கிற ஒவ்வொரு ஏக்கருக்கும் அஞ்சு லட்ச ரூபாய் கொடுக்கணும்னு இப்போ ஒரு வாய்மொழி உத்தரவாக பிறப்பிக்கப்படுற செய்தி மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஏற்கனவே ஒரு டன்னுக்கு குவாரியில் அதில் ஒவ்வொரு டன்னுக்கும் எவ்வளவு விலை நிர்ணயம் செஞ்சாங்க நாங்கள் எதிர்ப்பு கொடுத்தோம்னா அதை கைவிட்டுட்டு மீண்டும் இப்பொழுது அந்த குவாரி உரிமையாளர்களை மிரட்டுகின்றார்கள் ஒவ்வொரு குவாரிக்கும் இவ்வளவு கொடுக்க வேண்டும் நிர்பந்தம் செய்கிறார் கண்டிக்கத்தக்கது அதிமுக பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலையும் தேர்தலுக்கு அறியாமல் கூட்டணி பேச்சுவாங்க சட்டமன்ற தேர்தலையும் கூட்டணி பேச்சுவார்த்தை தேர்தலுக்கு இருபத்தி நாலு சட்டமன்ற நாடாளுமன்ற பொது தேர்தலையும் தேர்தலுக்கு அறிவியல் தான் நாங்க கூட்டணி அமைச்சோம் அதே போல தேர்தலில் நெருங்கின்ற உள்ளது கூட்டணி அமைக்கப்படும் நிச்சயமாக உங்கள் முன் தெரிவிக்கப்படும்